அக்கா சொல்லிச்சு நீ கேட்கல, இப்போ பாரு அக்கான்னு கூட பார்க்காம வந்து அவன் எப்படி வந்து அக்காவை அடித்து மண்டையை உடச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது நேராக சிட்டிகிட்ட போய் நம்ம சத்யா பேசுகிறாப்புல, எங்கள் அக்காட்ட நீ சாரி இல்லை இல்லைன்னா உன் கூட பேசுகிறது பழகிறத நான் நிப்பாட்டிடுறேன் அப்படின்றாப்புல. அப்படி இல்லை நான் என்னுடைய தன்மானத்தை விட்டுட்டு என்னால் வந்து மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது, தப்பு உங்கள் அக்கா மேலே தான் அப்படின்னு சொன்னோடனே சத்யா இனிமேல் நான் வந்துட்டு பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சத்யா வெளியில் வந்துடுறாப்புல. முத்துவும் நம்ம மீனாவும் வந்து ஹாஸ்பிட்டலில் போய் செக்அப் பண்ணிட்டு மாத்திரை மருந்து எல்லாம் வாங்கிட்டு நேராக வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தவொடனே அண்ணாமலை கேட்குறாப்புல. அண்ணாமலை வந்து கீழே விழுந்தால் தான் ஒரு பொய்யை சொல்லி அவங்க சமாளிச்சிடறாங்க. அப்போ விஜயா என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படியா சரி இன்றைக்கி நான் வேணா சமைக்கிறேன் அப்படின்ற மாதிரி விஜயா சொல்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து ரோகிணியை மிரட்டிக்கிட்டு இருக்கவர்கிட்ட வந்து பிரச்சனை அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு நேராக வந்து அவங்க வழி இல்லாமல் நேராக சிட்டிகிட்ட வந்து இந்த விஷயத்த சொல்கிறாங்க. அவன் தப்பிச்சு ஜெயிலேருந்து வெளில வந்துட்டான், வந்ததுக்கு முன்னாடி என்ன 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 என்னை மிரட்டுறேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்கு நான் கண்டிப்பாக ஒரு உதவி பண்ணுறேன், அதை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, முத்து ஃபோனில் வந்து சத்யா வந்து அதாவது உங்கள் மாமியாரோட பணத்தை திருடுன ஒரு வீடியோ இருக்குது, அந்த வீடியோ வந்து நீங்கள் ரிலீஸ் பண்ணி விட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு நான் அந்த சப்போர்ட்டை நான் பண்ணிடுறேன், எனக்கு 10 காசு இங்கே தர வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாப்புல. ரோஹிணி என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.